குந்தி தேவி கர்ணனிடம் உண்மையை சொல்ல வந்தாள். கர்ணா, நீ என் மகன்தான். ஆனால் நீ பாண்டவர்களின் மூத்த சகோதரன். கர்ணன் அதைக் கேட்டதும் அவனது உள்ளம் கடல் போல கலங்கியது. பாண்டவர்களோடு சேர்ந்து இருக்க முடியாது. ஏன் என்றால் துரியோதனன் அவனது நண்பன். அப்போதுதான் கர்ணன் கூறினான், அம்மா, நீ எனக்கு பிறவியை கொடுத்தவள். ஆனால் நட்பையும் மரியாதையையும் கொடுத்தவனே என் வாழ்க்கையின் சொந்தம். நான் துரியோதனனுக்காகவே போரிடுவேன். ஆனால் ஒரு விஷயத்தை கர்ணன் வாக்குறுதியாக சொன்னான். பாண்டவர்களோடு என் போரில் அர்ஜுனனைத் தவிர யாரையும் நான் கொல்ல மாட்டேன். உன் 5 பிள்ளைகளும் பிழைப்பார்கள். அர்ஜுனன் உயிரோட இருந்தால் நான் இறந்திருப்பேன். அவன் இறந்தால் நான் இல்லை. அவன் சொன்னது போலே போர் முடிவில் தர்மம் வென்றாலும் கர்ணன் ஒரு வீர மரணத்தை ஏற்றான்.